வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல இன்னைக்கு ஒரு அட்டகாசமான வண்டி, ஒரு சூப்பரான customer கொடுத்துட்டு இருக்கோம். Hyundai i10 2015 single ஓனருங்க. ஒரு தெளிவான டீசல் வண்டி. அவங்க நம்மகிட்ட ஒரு 5-6 நாள் வந்து பார்த்தாங்க, ஸ்விஃப்ட் பார்த்தாங்க, அப்புறம் நிறைய வண்டி பார்த்தாங்க. இந்த வண்டி அவங்களுக்கு ரேட்டும் கம்மியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வண்டி ட்ரையல் பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு சொன்னாங்க. வேலை இருந்துச்சு. அதையும் நம்ம வந்து அவங்க மன திருப்தியோட பார்த்து கொடுத்தாச்சு. எப்பவுமே நம்ம கஸ்டமரோட திருப்தி தாங்க நம்ம திருப்தி. நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கேன், நம்பிக்கையான முறை கொடுத்துட்டு இருக்கேன். நம்மகிட்ட வாங்க, வண்டி விசிட் பண்ணி பாருங்க. நீங்க ட்ரையல் பார்த்து ஓட்டி பார்த்ததுக்கு அப்புறம் இது குறைன்னு சொல்லுங்க, அந்த குறையை பண்ணி தரேன். நல்ல வண்டியாக தான் மட்டும் வாங்க, கண்டிப்பா மெக்கானிக்கோட வாங்க. நம்ம அவங்ககிட்டே கேட்கலாம் வண்டி எப்படி இருக்குன்னு. வண்டி எப்படி அக்கா இருக்கு?
வண்டி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம ஷோரூம்ல எடுத்த மாதிரி இப்பதான் எடுத்துட்டு வந்த மாதிரி இருக்கு. ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கு. இந்த சரௌண்டிங்லேயே தூத்துக்குடி மாவட்டத்திலேயே ரொம்ப தேடி தேடி பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமா பாக்குறேன், ஒழுங்கான வண்டியே அமையல. நம்ம FFF கார்ஸ்ல வந்து அழகான வண்டி ஒன்று அமைஞ்சது. மாஷா அல்லாஹ், ரொம்ப அருமை. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி.
எல்லாரும் வாங்க.
எல்லாரும் கண்டிப்பா FFF cars வாங்க. இது வந்து இடம் வந்து திருச்செந்தூர் ரோடு, ஆறுமுகநேரி.
நன்றி மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல நல்ல வண்டி நிறைய உங்களுக்கு தரேன். நம்பிக்கையோட வாங்க, நல்லபடியா வாங்கிட்டு போங்க. என்னைக்குமே நம்ம நிக்கிற கார் எல்லாமே நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா என் வீட்டுக்கு நான் எப்படி ஒரு கார் எடுக்கணும் அந்த மாதிரி பார்த்து பார்த்து எடுக்கிறேன். நம்ம கிட்ட ஒரு 20 வண்டி இருக்குது. டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி, எல்லா வண்டியுமே இருக்குது. வாங்க, நேரில் பாருங்க, ரேட் அடித்தார வாங்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.